அரசியலில் அதிகாரம் வேண்டுமென்று தொடர்ந்து மாற்றுத்திறனாளிகள் வைத்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட முதலமைச்சர் உள்ளாட்சியில் மாற்றுத்திறனாளிக்கு இடஒதுக்கீடு செய்யப்படும் என அறிவித்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி தெரிவித்துள்ளார். கோவில்பட்டி சட்டமன்ற தொகுதி உட்பட கொடுக்கடுக்கும்பாறை ஊராட்சியில் நாடாளுமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதி திட்டத்தின் கீழ் மக்கள் நலத்திட்ட பணிகளை நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி தொடங்கி வைத்தார். அப்போது பேசிய கனிமொழி, அரசியலில் அதிகாரம் வேண்டுமென்று தொடர்ந்து மாற்றுத்திறனாளிகள் வைத்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு உள்ளாட்சியில் மாற்றுத்திறனாளிக்கு இடஒதுக்கீடு செய்யப்படும் என முதலமைச்சர் அறிவிப்பு வெளியிட்டு உள்ளதாக கூறினார்.
மாற்றுத்திறனாளிகளுக்கு இணைப்பு சக்கரம் பொருத்தப்பட்ட பெட்ரோல் ஸ்கூட்டர் நாற்பத்தி ஐந்து பயனாளிகளுக்கும், மோட்டார் பொருத்திய தையல் இயந்திரம் முப்பது பயனாளிகளுக்கும் வழங்கக்கூடிய ஒரு சிறப்பான நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய வாய்ப்பு நமக்கு கிடைத்திருக்கிறது.